மயிலாடுதுறை அருகே வானகிரி மீனவ கிராமத்தில் சீட்டு விளையாட்டின் போது ஏற்பட்ட தகராறில் சக மீனவரை வெட்டி கொன்ற இரண்டு மீனவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்து மயிலாடுதுறை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வானகிரி சுனாமி குடியிருப்பு வடக்கு தெருவைச் சேர்ந்தவர் தூண்டிக்காரன். இவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அதே பகுதியைச் சேர்ந்த ராஜ், பாக்கியராஜ் ஆகியோர் சீட்டு விளையாட்டின் போது ஏற்பட்ட தகராறு காரணமாக சுவற்றில் மோதி கொலை செய்தனர். இதுகுறித்து தூண்டிக்காரன் மனைவி தமிழ்வாணி அளித்த புகாரின் பேரில் பூம்புகார் போலீசார் இருவரையும் கைது செய்தனர். இந்த வழக்கின் விசாரணை மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கு விசாரணை நிறைவடைந்த நிலையில் வழக்கை விசாரித்த மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி சத்தியமூர்த்தி குற்றம் சாட்டப்பட்ட ராஜ், பாக்கியராஜ் ஆகிய இருவரும் குற்றவாளிகள் என தீர்மானித்து அவர்களுக்கு ஆயுள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். இவ்வழக்கில் அரசு சார்பில் மாவட்ட அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் ஆஜரானார்.